ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஒவ்வொரு பண்டிகைகளையும் நாம் கொண்டாடுகிற போது அவை எதற்காக அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொண்டு அவற்றை கொண்டாடினோம் அப்படின்னு சொன்னா அதனுடைய முழுமையான பலன்களை நம்மால் பெற முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. நம் அனைவருக்கும் தெரிந்த வரலாறு, வைகுந்த ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறப்பாங்க, அது வழியா போனா சொர்க்கம் கிடைச்சிரும் அப்படின்னு. ஆனா இந்த விழாவிற்கான மூல காரணம் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, எந்த விழாவாக எந்த விரதமாக இருக்கட்டும் அது தோன்றியது, அது எப்போ இருந்து, அது யாரால், எந்த இடத்தால், என்ன காரணத்தால் அப்படிங்கிறத தகவலை தான் இன்னைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு இருக்கேன். திருமங்கை ஆழ்வார் ஒரு முறை ஸ்ரீரங்கத்திற்கு எழுந்தருளுகிறார். இந்த திருமங்கை ஆழ்வார் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பெருமானை உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி அந்த பெருமானை பிரார்த்தனை பண்றார். என்னைக்கு அப்படின்னா கார்த்திகை திருநாள் அன்று பிரார்த்தனை பண்றார். இந்த கார்த்திகை திருநாள் அன்று அழுது தொழுது பெருமாளை விண்ணப்பம் பண்ணி பாடி எம்பெருமானை மகிழ்வித்து எம்பெருமானே குளிர்ந்து அவருக்கு வந்து பள்ளி கொண்ட பெருமான், அப்பா திருமங்கை ஆழ்வா, உன்னுடைய அந்த பாசுரங்கள் எல்லாம் எனக்கு ரொம்ப பிரியமா இருக்கு, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, உன்னுடைய ஆராதனையை வந்து நான் ரொம்ப விரும்பி ஏத்துக்கிறேன், உனக்கு ஏதாவது ஒரு வரம் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன், உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளு அப்படின்னு கேட்கிறேன். இப்போ உடனே திருமங்கை ஆழ்வார் வந்து சொல்றார், ஆமா சுவாமி, நானும் உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும், உன்கிட்ட ஒண்ணு விண்ணப்பம் பண்ணணும்னு தான் இத்தனை தூரம் நான் வந்திருக்கிறேன், அதனால நீ வந்து எனக்கு கொஞ்சம் நான் கேட்கறத செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறேன். இப்போ எம்பெருமான் சொல்றார், நீ கேட்டு நான் செய்யாம இருப்பனா, நீ என் மேல எவ்வளோ பிரியம் வச்சிருக்கிறேன்னு உலகத்துக்கே தெரியுமே. ஏன்னா கொள்ளையடிச்சு கோயில் கட்டினவர் அவர், சும்மா கோயில் கட்டல, வழிப்பறி செய்தேனும் எம்பெருமானுக்கு திருப்பணி செய்தாக வேண்டும் என்கின்ற வைராக்கியத்தோடு வாழ்ந்தவர் இல்லையா. அதனால நான் உனக்கு கேட்டு இல்லைன்னா சொல்ல போறேன், என்ன வேணும் கேளு, மகிழ்ச்சியா கேளு அப்படின்னார். இப்ப இவர் என்ன கேட்பாரு? நம்மளா இருந்தா என்ன கேட்போம்? நான் பாடிய பாசுரங்கள் எல்லாம் ஆண்டாண்டு காலத்திற்கும் நீ கேட்க வேண்டும், என்னை வந்து உன் பக்கத்திலே நீ வச்சுக்கணும், எனக்கு வந்து வைகுந்தத்துல இடம் கொடு, இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது கேட்பாரோ அப்படின்னு நாம நினைக்கலாம். ஆனா திருமங்கை ஆழ்வார் என்ன தெரியுமா கேட்டார்? பெருமாளே, இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல நம்மாழ்வார் அருளி செய்த ஆயிரம் பாசுரங்களும் அமுதத்திலும் அமுதமானவை. அந்த ஆயிரம் பாசுரங்களையும் நீ விண்ணப்பம் செய்ய வேண்டும் சுவாமி, வருடந்தோறும் நீ அதை கேட்டு மகிழ வேண்டும் சுவாமி அப்படின்னு கேட்கிற. இப்போ மத்தவங்க தான் பாடிய பாடலை நீ கேட்கணும் அப்படின்னா அது அவருக்கு வரம். ஆனா திருமங்கை ஆழ்வார் அப்படி கேட்கல, நம்மாழ்வார் பாடிய ஆயிரம் பாசுரங்களையும் நீ விண்ணப்பம் செய்து கேட்டருள வேண்டும் அப்படிங்கிற. இப்ப பெருமாள் சொன்னார், கேட்கணும்னு நீ தான் சொல்ற, கேட்க நான் தயாரா இருக்கிறேன், பாசுரங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிரியமானவை, அதுக்கு தான் இந்த காது இருக்கு, நல்லா பாடுங்க, நான் நல்லா கேட்கிறேன், நீ ஏன் என்னைக்கு பாடுறதுங்கிறத ஒரு முடிவு பண்ணிரு அப்படின்னார். அவர் யோசிச்சார், நல்ல நாள் என்னைக்கு அப்படின்னு யோசிச்சு பெருமாள்கிட்ட சொன்னார், சுவாமி மார்கழி மாசத்துல ஏகாதசியிலிருந்து ஒரு பத்து நாள் கணக்கு பண்ணிக்கிட்டு பத்து நாள்ல நூறு நூறு பாட்டா நீ கேட்டீன்னா ஆயிரம் பாட்டை நீ கேட்டுறலாம், உனக்கும் கஷ்டம் இல்லை, பாசுரம் படிக்கிறவங்களுக்கும் கஷ்டம் கிடையாதுன்னார். சுவாமி சொன்னார், ஓ ரொம்ப நல்லா இருக்கு, இதுக்கு ஏதாவது ஒரு பேர் வைப்போமான்னார். ஆ வைக்கலாமே, ராப்பத்து அப்படின்னு பேர் வைப்போம். அதனால இந்த நூறு நூறு பாசுரங்களாக கேட்டு மகிழனும் பெருமாளேன்னு பெருமாள் கிட்ட விண்ணப்பம் செய்கிறார். சுவாமியும் அதை ஏற்றுக்கொண்டு நீ இப்படியே உன் விருப்பப்படியே செய்ய கடவது அப்படின்னு வரம் கொடுக்கிறார். அப்படி திருமங்கை ஆழ்வாரால் துவங்கப்பட்டது ராப்பத்து. இப்படி ராப்பத்து போகும்போது இன்னொரு சம்பவமும் நிகழ்கிறது. நாதமுனிகளும் வந்து இதே கார்த்திகையில சுவாமியை வழிபடுற. அப்போ ராப்பத்து நடந்துகிட்டு இருக்கு. ராப்பத்து நடக்கக்கூடிய அந்த காலத்துல கார்த்திகை மாதத்துல வந்து சுவாமி இந்த ராப்பத்தை நீ கேட்டு விண்ணப்பம் பண்றியே, அதே மாதிரி இன்னும் ரெண்டாயிரம் பாசுரங்களுக்கு மேல இருக்கே, நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல ஒரு ஆயிரம் தானே சுவாமி நீ கேட்கிற, இன்னும் ரெண்டாயிரத்துக்கு மேல பாசுரம் இருக்கே, கிட்டத்தட்ட அந்த பாசுரங்களையும் நீ கேட்கறதுக்கு ஒரு கருணை காட்டக்கூடாதா அப்படின்னு விண்ணப்பம் செய்யற. அப்ப சுவாமி நாதமுனிகள் கிட்ட சொல்றாரு, எப்படி கேட்கறது? ஏற்கனவே அவர் வந்து இதுக்கு ராப்பத்துன்னு பேர் வச்சுட்டாரு திருமங்கை ஆழ்வார். இந்த ரெண்டாயிரம் பாசுரம் கேட்கணும்னு எனக்கும் விருப்பமா தான் இருக்கு, ஆசையா தான் இருக்கு, நாலாயிரத்தையும் கேட்கணும்னு தான் நான் நினைக்கிறேன், அதுக்கு ஒரு வழி நீயே சொல்லு பாப்போம் அப்படிங்கிற. அப்ப இவர் என்ன சொல்றாரு, இப்படி பத்து இங்க போச்சா, இப்ப நாம என்ன பண்ணுவோம், ஏகாதசியிலிருந்து அப்படி முன்னாடி ஒரு பத்து நாள் எடுத்துக்குவோம், அதுக்கு பகல் பத்துன்னு பேர் வச்சுக்குவோம். அப்ப இந்த பாசுரங்கள் எல்லாத்தையும் நாம வந்து விண்ணப்பம் பண்ணலாம். கிட்டத்தட்ட இந்த பகல் பத்து ராப்பத்துல நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை சுவாமி விண்ணப்பம் செய்வதற்கு அருள் புரியலாம் அப்படின்னு பிரார்த்தனை வைக்கிறார். சுவாமியும் அதை ஏற்றுக்கொள்கிறார். அப்படித்தான் ஆரம்பிக்குது பகல் பத்து ராப்பத்து. இந்த பகல் பத்து ராப்பத்து அப்படிங்கிற இரண்டையும் சுவாமி விண்ணப்பம் செய்வதற்கு அரையர் சேவை அப்படின்னு பேருண்டு. இது ஸ்ரீரங்கத்துக்கே உரிய ஒரு அற்புதமான சேவை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அரையர் சேவை பார்க்காதவங்க அநேகமா இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவர்களுக்காக இந்த அரையர் சேவையினுடைய இந்த படத்தை வந்து இப்ப நான் காட்டுறேன் பாருங்க. அரையர் சேவை செய்யக்கூடியவர்கள் இப்படிதான் இருப்பாங்க. இவங்களை பார்த்தீங்கனாலே ஒரு வித்தியாசமான தோற்றத்தை உடையவர்களாக இருக்காங்க இல்லையா? ஒரு குல்லா, இவங்க போடுகிற அந்த குல்லாவே வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஆடை அணிகலன்கள் எல்லாம் அணிந்து கொண்டு இவங்க இந்த பாசுரத்தை என்ன பண்ணுவாங்க, முத்தமிழாகவும் பெருமானுக்கு விண்ணப்பம் செய்வார்கள். அதாவது பாசுரத்தை பாடி, நடித்து, ஆடி, மூணுமே இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ்னு சொல்றோம் இல்லையா? இந்த மூவண்ணமாக விண்ணப்பம் செய்யக்கூடியதற்கு அரையர் சேவை அப்படின்னு பேர். பாசுரத்தை சும்மா நின்று இப்படி கையை கட்டிக்கிட்டு சொல்றது, அப்படி இப்போ வந்து நம்ம பாசுரத்தை சொல்றோம் இல்லையா, அப்படி சொல்லுவது என்பது இயற்தமிழ். பாடுவது அப்படிங்கிறது இசைத்தமிழ்.
ஆடி நடித்து காட்டுவது அப்படிங்கிறது நாடக தமிழ். மூணையும் சேர்த்து இவங்க செய்வாங்க. இவர்களுக்கு அரையர்கள், அதாவது அறைதல் அப்படின்னா விண்ணப்பித்தல் அப்படின்னு அர்த்தம். அரைறதுன்னா நமக்கு தெரிஞ்ச இந்த அறை கிடையாது, விண்ணப்பித்தல். இறைவனது திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்வதனாலே இதற்கு அரையர் சேவை அப்படின்னு பேரு. இந்த அரையர் சேவை நடைபெற்று கொண்டிருக்கிற போது ரொம்ப அழகான ஒரு சேவை பத்தாவது நாள் சேவை. இந்த பத்தாவது நாள் தான் ஸ்ரீரங்கத்துல ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். ஏன் இந்த பத்தாவது நாள் மட்டும் இவ்வளோ கூட்டம் ஸ்ரீரங்கத்துல கூடுது அப்படின்னா அதுக்கு ஒரு அருமையான வரலாறு உண்டு. பராசர பட்டர், நம்ம எல்லாருக்குமே தெரிந்த அந்த பராசர பட்டர் வந்து தாயார் சன்னதியிலே தான் இருப்பார், சுவாமி சன்னதிக்கு போகவே மாட்டார். அவருக்கு சுவாமினா கொஞ்சம் பயம். எப்படின்னா நம்ம வீட்டு பிள்ளைங்க மாதிரி, நம்ம வீட்டு பிள்ளைங்க அம் அம்மானா ரொம்ப பிரியமா இருக்கும், அப்பானா கொஞ்சம் பயப்படுவாங்கல்ல, அந்த காலத்துல வச்சுக்குவோமே, கொஞ்சம் பயப்படுற மாதிரி இவர் சுவாமி பக்கமே போக மாட்டார். நம்பெருமாள் தான் அங்க எழுந்தருளுகிற மூர்த்தி ஸ்ரீரங்கத்துல, எல்லாருக்கும் தெரியும். அந்த நம்பெருமாள் பக்கமே போகாது, தாயாரோடே போவார், தாயாரோடே வருவார், தாயார் சன்னதியிலே நின்னுக்குவார். ஏன் சுவாமி பக்கம் போறது இல்லையா? சுவாமி வந்து பக்தர்கள் கிட்ட அனுகிரகமா இருக்கிறாரு, ஆனா பகைவர்கள் கிட்ட சுவாமி கொஞ்சம் கோபமா இருக்கிறாரு. எப்போ அவர் கோபமா இருப்பாரு, எப்ப சந்தோஷமா இருப்பாரு நமக்கு தெரியாது. நாம பாட்டுக்கு ஒரு கோபமா இருக்கிற நேரமா பக்கத்துல போயிட்டு அவர் நம்ம மேல கோவப்பட்டுட்டா நாம எங்க யார்கிட்ட போறது? தஞ்சமடை ஆளே கிடையாது. அதனால அம்மா தான் எப்பவும் சாந்தமா இருப்பாங்க, அதனால இங்கேயே இருந்துருவோம், அங்க எதுக்கு நாம போறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அங்க போறதே கிடையாது. இப்ப நம்பெருமாளுக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை. என்ன ஆசை? இந்த பராசரன் நம்ம பக்கமே வரமாட்டேங்கிறானே, எப்ப பார்த்தாலும் தாயார் பின்னாடியே போறான், தாயாருக்கே சேவை பண்றான், நம்ம பக்கம் இவன் திரும்பியும் பார்க்க மாட்டேங்கிறானே, இன்னைக்கு இவனை ஒரு வழி பண்ணணும்னு முடிவு பண்ணி தாயாரை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துற பெருமாள் என்ன சொல்றாரு, இந்த பராசரனை நீ என்ன உன் பக்கத்திலே வச்சுக்கிற, என் பக்கத்துக்கு அனுப்பவே மாட்டேங்கிறியேன்னு. அந்த அம்மா சொன்னா, எனக்கு தெரியாதப்பா, நீங்களாச்சு உங்க பக்தனாச்சு, அவன் தான் வந்து இங்க இருக்கிறான், நான் போனா கூட அவன் போக மாட்டேங்கிறான், அது உங்க பாடு அவன் பாடு, என்ன ஏன் கேக்குறீங்கன்னு அம்மா முடிச்சுட்டா. இப்ப சுவாமி ரங்கநாதர் சொல்றாரு, இன்னைக்கு நாம ரெண்டு பேரும் ஒரு வேலை பண்ணுவோம், இன்னைக்கு உன் வேஷத்துல நான் போறேன், இன்னைக்கு அப்ப நான் அவன் பக்கத்துல இருப்பேன் தானே, அப்ப அவன் தொண்டை நான் அனுபவிப்பேன் தானே, அதனால இன்னைக்கு நீ வந்துடாத, இன்னைக்கு உனக்கு பதிலா நான் போயிடுறேன்னு சொல்லி காருண்யமா ஒரு பக்தனின் அன்பை பெற வேண்டும் என்று நம்பெருமானே இறங்கி வர்றார். இது எவ்வளோ ஒரு அருமையான வரலாறு பாருங்க. பக்தனுக்காக பகவான், பகவானுக்காக பக்தன் தான் இறங்கி போகணுங்கிறது இல்லை, பக்தனுக்காக பகவானே இறங்கி வர்றார். இறங்கி வந்து அன்றைக்கு தாயார் கோலத்துல நம்பெருமானார் இருக்கிறார்.
எல்லா அலங்காரமும் முடிச்சு சுவாமி புறப்பட தயாராயிடுச்சு. பராசரப்பட்டர் பக்கத்துல வந்து நிக்கிறார். அப்படியே அம்பாள் அப்படியே பாக்குறாரு, அந்த திருவடி பாக்குறாரு. ஆஹா, என்ன அழகான திருவடி, செங்கமல பொற்பாதங்களை வணங்கினார். அப்படியே தாயாரின் அழகிய ரூபத்தை அப்படியே தரிசனம் பண்ணிக்கிட்டே வரார். அந்த அபயவரதங்கள் எல்லாம் ரொம்ப அழகா பக்தர்களுக்கு எப்போதும் அனுகிரகம் பண்ற மாதிரி இருக்கு. அப்படியே அவருடைய ஆடை அணிகலன்களை எல்லாம் ரசிக்கிறார். அப்படியே அந்த தாவங்கட்டையை பாக்குறார். ஆமா, அழகி அந்த புன்னகை, அப்படியே அம்பாள் அழகா புன்னகை பண்ணி இருக்கிறார். அந்த மலர்ந்த முகத்தை பாக்குறார். அப்படியே மேல வந்தார், அந்த கண்ணை பார்த்துட்டார். கண்ணை பார்த்த உடனே அவருக்கு ஒரு அப்படி அப்படி ஒரு நிமிஷம் அப்படி திகைச்சு போயிட்டார். என்ன, வழக்கமா பாக்குற கண்ணு இல்லையே இது, இந்த கண்ணு ஏதோ வித்தியாசமா இருக்கே, ஒரு கண்ணு நல்லா இருக்கு, இன்னொரு கண்ணு சரியில்லையே, அம்பாளுக்கு எப்பவுமே இப்படி இருக்காதே, அம்பாளுக்கு ரெண்டு கண்ணும் காருண்யமா தானே இருக்கும், இது ஒரு கண்ணு கோவமா தெரியுது, இன்னொரு கண்ணு சாந்தமா தெரியுதே, இது அம்பாளான்னு யோசிக்கும் போதுதான் அவருக்கு தெரிஞ்சது, இல்ல இது நம் பெருமான், அவருக்கு தான் ஒரு கண்ணு கோவமா இருக்கும், ஒரு கண்ணு சாந்தமா இருக்கும். ஏன், பகைவன் திடீர்னு வந்துட்டா அவனுக்காக கோபமான கண்ணோ, பக்தனுக்காக சாந்தமான கண்ணையும் உடையவர் அந்த கமல கண்ணன். அந்த கமல கண்ணனேதான் இவர், நான் வழிபடுகிற தாயார் இவர் இல்ல, பெருமாளே என்னை நீ சோதிப்பதற்காக வந்தீரோன்னு அப்படி திருவடியை பிடிச்சு கண்ணீர் விட்டு கதறி அழுதார் பராசரப்பட்டர். நம்பெருமாள் காட்சி கொடுத்து சொன்னார், அப்பா பராசரா, தினோ அம்மாவுக்கே சேவை செய்தியே, இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு சேவை பண்ணக்கூடாதா, நான் உன் பக்கத்துல இருக்கப்படாதா, என்னை நீ பார்க்க கூடாதா, உனக்காக தானையா நான் ஆசைப்பட்டு வந்திருக்கிறேன், வாயா இன்னைக்கு ஒரு நாள் என் கூட அப்படின்னு ரொம்ப சுவாமி இஷ்டப்பட்டு பராசரனுக்காக அம்பிகை ரூபத்தில் காட்சி கொடுத்த அந்த திருநாள் தான் பத்தாவது திருநாள். இப்போ பகல் பத்து ரா பத்து அப்படின்னு நடக்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்தினுடைய ஏகாதசியை தான் வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்றோம். இந்த பத்தாவது நாள் சேவையை பார்க்கறதுக்கு தான் நிறைய பேர் வந்து ரங்கநாதர் எப்படி நம்பெருமாள் ரொம்ப அழகா தாயாருடைய கோலத்துல அருள் புரிகிறார் அப்படின்றத பார்ப்பாங்க. நம்ம அடுத்த நாள் ஏகாதசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருநாள், இந்த வைகுண்ட ஏகாதசியினுடைய சிறப்பு நிறைய பேர் வந்து இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆஹ் இந்த ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறப்பாங்க, அந்த வாசலுக்குள்ள நம்ம போனோம்னு சொன்னா நேரா சொர்க்கத்துக்கு போயிடலாம், எல்லா பாவமும் நம்மளை விட்டு போயிடும் அப்படின்னு கொலை பண்ணிட்டு, கொள்ளையடிச்சிட்டு, எல்லாத்தையும் ஏமாத்திட்டு, அடுத்தவங்க சொத்தையெல்லாம் திருடிட்டு, அடுத்தவர்கள் மனம் நோக பேசி, அடுத்தவர்களை புண்படுத்தி, அடுத்தவங்களை காயப்படுத்திட்டு, தான் தான் பெரிய ஆளு அப்படிங்கிற ஆணவத்தோட, எல்லாமே எனக்கு தான் அப்படிங்கிற கர்வத்தோட இந்த வாசலுக்குள்ள நுழைஞ்ச சொர்க்கத்துக்கா போக முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த வைகுந்த வாசலை பத்தி எல்லாம் ஒரு தப்பான அபிப்பிராயத்தோடையே சொல்லிட்டு இருக்கிறோம். உள்ள போனா சொர்க்கத்துக்கு போயிடலாம், உள்ள போனா சொர்க்கத்துக்கு போயிடலாம் அப்படின்னு. ஆனா பெருமாள் அதை ரொம்ப அழகான சேவையாக ஸ்ரீரங்கத்துல காட்டுவார். இந்த ஸ்ரீரங்கத்துல வைகுந்த வாசல் திறக்கக்கூடிய அந்த சம்பவம் நடக்குது இல்லையா, அதுவே வந்து ரங்கநாதரின் அரையர் சேவைன்னே அதை சொல்லலாம். இந்த எல்லாரும் அரையர்கள்லாம் சேவை சாதிக்கிறது பெரிய விஷயம் இல்ல, ரங்கநாதரே அரையர் சேவை சாதிக்கிற நாள் எதுன்னா வைகுந்த ஏகாதசி அன்னைக்கு. அது எப்படி சுவாமி வருவாருன்னு பாருங்க.
சுவாமி முன்னால தயாராயிருவார். இந்த கதவு பூட்டி இருக்கிறாங்க. பூட்டப்பட்ட கதவிற்கு பின்பு என்ன நடக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. பெருமாள் வந்து தயாராயிருவார் உள்ள கிளம்புறதுக்கு. அங்கிலாம் சாத்தி, சுவாமி அன்னைக்கு ரத்ன அங்கி சாத்தி ரொம்ப அழகா தன்னை கா பார்க்கறதுக்காக அப்படி காத்து கொண்டிருக்கின்ற பக்தர்களுக்காக பெருமாள் வந்து தயாராவார். தயாராகி வருகிற போது அங்க ஒரு கிணறு இருக்கும், விரஜா நதிக்கு சமமான கிணறு. அதாவது ஒரு ஆன்மா வைகுந்த பதவிக்கு செல்லுவதற்கு புறப்பட்டு விட்டது. அப்படி புறப்பட்ட ஆன்மாவின் ஸ்வரூபமாக எழுந்தருளுபவர் தான் பெருமாள். அவர் போற போது இந்த விரஜா நதியை தாண்டி போகணும். அங்க நீராடி விட்டுத்தான் ஆன்மாக்கள் பயணிக்கிறது. சுவாமியை போய் அங்க நீராட்ட முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்க, அந்த கிணத்துக்கு பக்கத்துல சுவாமியை நிறுத்தி அந்த தண்ணீரை கொண்டு வந்து விரஜா நதிக்கு ஒப்பாக அந்த நீரை மாற்றி அதை சுவாமிகளினுடைய பாதங்கள்ல விண்ணப்பம் பண்ணி சுவாமிக்கு வந்து அப்ப நீராட்டியதாக அவருக்கு வந்து அதை சமர்ப்பணம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா சுவாமி கிளம்பி அங்கிருந்து தாண்டி வெளியே வருவார். இப்ப விரஜா நதியை அந்த ஆன்மா தாண்டிருச்சு. இதுக்கப்புறம் பெருமாள் எப்படி வருவாருன்னா, இவ்வளவு நேரம் மெதுவா வருவார். அதுக்கப்புறம் சுவாமி ரொம்ப வேகமா வருவார். அப்படியே அந்த கதவை திறப்பார் பாருங்க, ஒரு சிங்கம் குகையிலிருந்து வெளியே வந்த மாதிரி சுவாமி புறப்பாடு இருக்கும். அப்படியே எல்லாம் கோவிந்தா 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 கோவிந்தான்பாங்க. கடகோடியில ஒருத்தர் நிப்பாரு. கோவிந்தன் கண்ணுக்கே தெரிய மாட்டாரு. ஆனா கோவிந்தன் என்ன பண்ணுவாரு, அங்கிருந்து விறுவிறு விறுவிறுன்னு வேகமா அந்த கடைசிக்கு ஓடுவார். அப்படி கோவிந்தான்னு நின்னவர் கண்ணை திறந்து பார்த்தா அங்க நின்ன பெருமாள் இங்க வந்து நிப்பார். பெருமாளே என் பக்கத்துல வந்துட்டியேன்னு நினைக்கும் போது மீண்டும் பெருமாள் அப்படியே பின்னாடி போவார், மறுபடி அப்படியே முன்னாடி வருவார். கிட்டத்தட்ட அரையர் சேவை எப்படி இருக்குமோ அப்படியே பெருமாள் ஒரு ஒன்னு ஒன்றரை மணி நேரம் அந்த வைகுந்த வாசல் திறந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பார் பாருங்க. ஆனந்தமான காட்சி. இந்த ஆன்மா எப்படி வைகுந்தத்தை சென்று அடைகிறது என்பதை காட்டுகிற காட்சி. பகல் பத்து ரா பத்து சுவாமி ரெண்டும் விண்ணப்பம் பண்ற. இந்த ஆழ்வார்களின் பாசுரங்கள்ல சொல்லப்பட்டது போல நம்முடைய மனதிலே இருக்கின்ற மனமாய அழுக்குகளை நீக்கி யாருக்கும் துன்பம் செய்யாமல், யார் மனதையும் புண்படுத்தாது, யாருக்கும் தீங்கு நினைக்காது, ஒருவர் அழிய வேண்டும் என்கின்ற எண்ணத்தை விடுத்த ஆன்மாவானது இப்படி விரஜா நதியில் நீராடி தன்னை புதுமைப்படுத்தி கொண்டு தூய்மைப்படுத்தி கொண்டு எம்பெருமானை தேடி போகின்ற போது இந்த மலங்கள் எல்லாம் அவர் துரத்தி அந்த ஆன்மாவை தன் வாசலுக்கு அழைத்து கொள்கிறார். அதுதான் வைகுந்த வாசல் திறப்பினுடைய தாத்பரியம். இப்ப இதைத்தான் நாம செய்யணுமே தவிர வாசலுக்குள்ள நுழைஞ்சிட்டா அதுலயும் பாருங்க, நுழையும் போதே இடிச்சு தள்ளி, ஆஹ் நான் முன்னாடி போறேன், நீ முன்னாடி போற, அறிவு இருக்கா புத்தி இருக்கா, இப்படி எல்லாம் உள்ள போறதுனால என்ன பலனும் கிடைக்குதா அப்படின்னா கிடையாது. முதல்ல அதை தெளிவா யோசிக்கணும். வாசல் என்பது வெளித்தத்துவமாக வைத்தது. ஆனால் அதன் உட்தத்துவமாக சொன்னது என்ன, அதைப்படி அதன் முறைப்படி நம்ம கடைபிடிக்கணும் இல்லையா? அதை முதலில் புரிந்து கொள்ளணும். இந்த விரதத்தை மேற்கொண்டு சொன்ன மாதிரி நம்முடைய குணங்களை உயர்த்தி கொண்டு வைகுந்த வாசலில் நாம் நுழைந்தோமே ஆனால் பரமபதத்தில் நிச்சயமாக நம்மளுக்கு இடம் கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.